உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர்னா ஃபுல்லாக வந்து இம்மார்டல் ரூலர் பற்றி தகவல்கள் இதில் இருக்காது. இதில் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து அரசியல் சார்ந்த விஷயங்கள் தான் வந்து பேச போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து ஜூன் 4 வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்துச்சு. அதில் வந்து யாருக்குமே வந்து பெரும்பான்மை கிடைக்கல. பாரதிய ஜனதா தான் வெற்றி பெற்றதாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. கூட்டணி ஆட்சி தான் வந்து அமையப்போகுது. ஸோ வந்துட்டு இந்த பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகிறாங்க. ஆனால் வந்து மோடி தான் பிரதமர் அப்படின்னு சொல்லி பாஜகவில் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஆனாலும் கூட வந்து பார்த்தோம்னா, இந்த மகாராஷ்டிராவில் வந்து இருக்கக்கூடிய அந்த துணை முதலமைச்சர் வந்து திடீர்னு ரிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அவர் வந்து ரிசைன் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அவர் ரிசைன் பண்ணிவிட்டு அவரை தான் வந்துட்டு ஒருவேளை இது பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா என்னன்னு சொல்லி அந்த யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ நான் அதை வந்து பார்த்துருந்தேன். இதுக்கு காரணம் வந்து என்னென்னு பார்த்தோம்னா RSS. So அந்த RSS வந்துட்டு மகாராஷ்டிரா துணை முதலமைச்சரை வந்து பிரதமர் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்குது. அது யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதை வந்து நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இன்னொன்று நான் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இப்போ இந்த ஜூன் 4 வந்த ரிசல்ட் வந்து மக்கள் தீர்ப்பு தான். ஏன்னா வந்து ஒரு தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சிருக்கு. தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சிருக்குன்னா என்ன காரணம் கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து ஆட்சியை மாற்றுறதுக்கு ஒரு பாதி பேர் முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் மீண்டும் இதே ஆட்சி வந்திருக்கு. பாதி மக்கள் வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஒரு 60% மக்கள் ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஒரு 40% மக்கள் வந்து இந்த பாஜக ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால தான் தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சிருக்கு. பாஜக வந்து கூட்டணியோடு தான் ஆட்சியை அமைக்க முடியும். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்களுடைய ஆதரவோடு தான் பாஜக ஆட்சியை அமைக்க முடியும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா RSS வந்து தலையிடுறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுவும் RSS தான் பிரதமர் வேட்பாளரையே வந்து பிரதமரையே வந்து மாற்ற போகிறோம், பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடின்னு சொல்லி தான் நீங்கள் ஓட்டு கேட்டீங்க. இப்போ திடீர்னு யூடியூப்பில் நிறையா சில விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் என்னென்னா, பிரதமர் வேட்பாளரை வந்து இது பண்ண போகிறாங்க, பிரதமர் வந்து வேறு ஒருத்தரை திட்டமிட்டு RSS களம் இறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிரா துணை முதலமைச்சர் இறக்க போகிறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. முன்னாடி கூட சொன்னாங்க அமித்ஷாவை இறக்க போகிறாங்களான்னு. ஆனால் அமித்ஷா இல்லைன்ட்டார். இப்போ உத்தரப்பிரதேச முதலமைச்சர்னு சொன்னாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சீட்டு கூட வரல. இந்த RSS வந்து விளங்காத திட்டங்களை கொண்டு வந்துக்கிட்டு இருக்குது. உத்தரப்பிரதேச முதலமைச்சர்னு சொன்னாங்கன்னா அந்த உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு சீட்டு கூட வரல. சாரி, தவறாக சொல்லிட்டேன். பெரும்பான்மையாக சீட்டு வரல உத்தரப்பிரதேசத்தில். எதிர்பார்த்த அளவு சீட்டு வரல. ஏன்னா பாதி இவங்க வந்திருக்காங்க, பாதி அவங்க வந்திருக்காங்க. ஸோ வந்துட்டு மோடி பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி ஓட்டு கேட்டால் அவரை தான் பிரதமராக்கணும். இந்த பாஜக வந்து RSS சொல்கிற ஆளை பிரதமர் ஆக்கக்கூடாது. அதான் இந்த வீடியோ வழியாக நான் என்ன சொல்ல வரேன்னா மெசேஜ், RSS சொல்கிற ஆள் பிரதமராக வரக்கூடாது. அப்படி வந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மக்களுக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. RSSோட திட்டங்களை தான் வந்து அவங்க முன்னெடுத்து சொல்லுவாங்க. இன்னொன்று சொல்கிறேன், நான் Immortal Ruler ஆட்சி ஒருவேளை அமைந்தால் RSSன்ற இயக்கமே இருக்காது. ஏன்னா RSSன்றவங்க நீங்களாம் எங்கேருந்து வந்தவங்க? நீங்களாம் வந்தீர்கள் தான். இங்கே இருந்த மக்களை வந்து உங்கள் இயக்கத்தில் சேர்த்துக்கிட்டீங்க. RSSல இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் பார்த்தா வந்து வந்தீர்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா வந்துட்டு அந்த பிராமின்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க தானே அந்த RSS இயக்கத்துடைய அந்த லீடர்ஸ். ஸோ அப்போ அவங்கெல்லாம் வந்துட்டு எங்கேருந்து வந்தவங்க? நீங்கள்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தானே. வந்து நல்லா நடந்துக்கிட்டு இருந்த இந்தியாவுடைய இதெல்லாம் மன்னர் ஆட்சியெல்லாம் வந்து சோழர்கள் ஆட்சியெல்லாம் வந்து கெடுத்ததே இவங்க தான். ஸோ இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து இந்தியாவில் எத்தனை குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாஜகவை வந்து பிரதமர் வேட்பாளரை வந்து RSS தேர்ந்தெடுக்கக்கூடாது அப்படின்னு நான் RSSக்கு வந்து ஒரு எச்சரிக்கை வீடியோவாக தான் வந்து போடுறேன். Immortal Ruler ஆட்சி அமைந்தால் RSS இயக்கம் இருக்காது இந்தியாவில் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த RSS இயக்கத்தினால நாட்டுக்கு ஒன்றும் பெருசாக நல்லது ஒன்றும் நடந்துட போகிறது கிடையாது. எல்லோரும் அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. நல்ல இயக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் நல்ல இயக்கம்னா நீங்கள் என்ன பண்ணீங்க? கொரோனா டயத்தில் இந்த மக்களுக்கெல்லாம் எல்லாம் உணவு கொடுத்தீங்களா சொல்லுங்கள்? RSS இயக்கம் அந்த உணவு கொடுத்துச்சா? இல்லை ஏதாவது நிறைய சேவைகள் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்கள்? அதனால் வந்துட்டு இந்த இயக்கத்தினால வந்து ஒன்றும் பெரிய நன்மைகள் மக்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த இயக்கம்லாம் தேவையில்லை. மக்கள் வந்து சுதந்திரமாக நிம்மதியாக வாழணும். எல்லா மதத்தவரும் நிம்மதியாக வாழணும். ஏன்னா மதம்னே கிடையாது, ஒன்று மதம்னே கிடையாது. மதத்தை உருவாக்குனதே மனுஷன்தான். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் மனுஷனை பிரித்து வச்சுருக்கான். சீக்கியர், இந்த மாதிரி நிறைய மதங்கள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி மதங்கள்லாம் பிரித்து வச்சதே யார்? இவங்க தான். இந்துக்கள் நிறையா வேறுபாடு, சைவம், வைணவம், கிறிஸ்தவர்களில் CSI, RC, முஸ்லீம்ஸில் நிறைய வேறுபாடு. இப்படி பிரித்து வச்சதே யார்? மனிதர்கள் தான். மதத்தை உருவாக்குனதே மனுஷன்தான்றேன். ஸோ அந்த மதமே தேவையில்லைன்றேன். அந்த மதத்தின் அடிப்படையில் தான் RSS இயக்கமே இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட இயக்கம் தேவையில்லை. Immortal Ruler ஆட்சி அமைந்தால் RSS இயக்கம் அழிக்கப்படும். அனைத்து மதங்களையும் வந்து Immortal Ruler ஆட்சி அமைந்தவனே அனைத்து மதங்களையும் வந்து தேவை என்றால் இது பண்ணி வச்சுக்கணும். தேவையில்லைன்னா மதங்களே தேவையில்லைன்ற. மனிதநேயம், அன்பு, இது மட்டுமே போதும். ஒரே கடவுள் அந்த மாதிரி கொண்டுறணும். ஒரே கடவுள்னா பரமாத்மா, அவரை நம்ம வணங்கிட்டு போகலாம். மதம் வந்து மனிதனுக்கு தேவையற்றது. மதத்தால் தான் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இஸ்ரேல் காசா போரில் கூட ஒரு பிரச்சனை அப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ வந்து மனிதனுக்கு வந்து அடிப்படை வந்து அவங்களுக்கு தேவையானது என்னமோ அது மட்டும் இருந்தால் போதும். மதம், ஜாதி, இந்த இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு நான் என்னுடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. ஸோ Immortal Ruler ஆட்சி அமைந்தால் RSS இயக்கம்லாம் இருக்காது. இந்த மதம் சார்ந்த இந்த அமைப்புகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே கலைக்கணும். இந்த மதம் சார்ந்த அமைப்புகளால் தான் நாட்டில் பிரச்சனைகளே வருதுன்னு நான் சொல்ல வரேன். ஸோ மதம் சார்ந்த அமைப்புகள் நாட்டுகளுக்கு நல்லது செய்யுங்க. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, நாட்டுகளுக்கு நல்லது செய்யுங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணி நிறையா சம்பாரித்து மக்களை வந்து சில நேரங்களில் கலவரத்தை தான் தூண்டி விட்றாங்க. இந்த மாதிரி அமைப்புகள் வந்து அது எல்லா மதத்துக்கும் பொருந்தது தான். நம்ம RSS மட்டும் நான் சொல்ல, எல்லாரையும் சொல்கிறேன். ஸோ இந்த மதம் சார்ந்த அமைப்புகள் அனைத்தும் Immortal Ruler ஆட்சி வந்தோடனே கலைக்கப்படும். நல்ல ஆட்சி பூமியில் மலரும். அது யாரோட ஆட்சி? சிவனோட ஆட்சி, சித்தர்களோட ஆட்சி, முருகன் ஆட்சி, அல்லது கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி. இந்த மாதிரி ஒரு நல்ல ஆட்சி மீண்டும் பூமியில் வரணும். அப்படி வந்தால் தான் இப்போ நான் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி.